மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள், ஜனநாயக நாட்டில் கருத்தை பதிவு செய்யக்கூடாது என்பது ஏற்புடையதல்ல. ஜிஎஸ்டியால் மக்கள் பாதிக்கப்பட்டு வருவது அனைவருக்கும் தெரியும். கோவை அன்னபூர்ணா உரிமையாளர் மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டார். நேரில் வரவழைத்து மிரட்டப்பட்டுள்ளார். தொழிலதிபருக்கே இந்த நிலை என்றால் சாதாரண மக்களுக்கு என்ன நிலை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மன்னிப்பு கேட்ட வீடியோவை வெளியிட்டது தவறு என அண்ணாமலை மன்னிப்பு கேட்டதை வரவேற்கிறேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தமிழக மீனவர்கள் கொல்லப்படுவதை தடுக்க மத்திய அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதே குஜராத் உள்ளிட்ட மற்ற மாநில மீனவர்கள் என்றால் மத்திய அரசு சும்மா விட்டுவிடுமா என்ற ஒரு கேள்வியையும் அவர் எழுப்பியுள்ளார். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கும் திருமாவளவனின் தைரியத்தை பாராட்டுகிறேன் என்றும், இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் இதே முழக்கத்தை வைத்து திருமாவளவன் தேர்தலை சந்தித்து இருக்கலாமே. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கும் நிலைப்பாட்டில் திருமாவளவன் பின் வாங்காமல் இருக்க வேண்டும் என்றும், மது ஒழிப்பதில் யாருக்கும் மாற்று கருத்தில்லை. மது ஒழிப்பு மாநாட்டிற்கு பாமக, பாஜக உள்ளிட்ட கட்சிகளை திருமாவளவன் அழைக்கவில்லை. எதிர்வரும் தேர்தலில் மது ஒழிப்பிற்கு ஆதரவாக உள்ள கட்சிகளுடன் திருமாவளவன் அணி சேர வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என திமுகவையும் சேர்த்துதான் திருமாவளவன் சொல்கிறார். ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு பவன் கல்யாணுக்கு கூட்டணி ஆட்சியில் பங்கு கொடுத்தது போல திமுக கூட்டணி கட்சிகளுக்கு பங்கு கொடுக்குமா? கலைஞர் குடும்பத்தில்தான் துணை முதல்வர்கள் இருப்பார்களா? நாட்டில் வேறு யாரும் துணை முதல்வர் ஆகக்கூடாதா? இவர்கள் வீட்டில் இருந்துதான் துணை முதல்வராக வருவார்களா? இதை எதிர்த்துதான் திருமாவளவன் கேள்வி கேட்கிறார் என்ற பல கேள்விகளையும் முன்வைத்துள்ளார். இனிவரும் காலங்களில் தன்னுடைய நிலைப்பாட்டில் திருமாவளவன் உறுதியாக இருக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்பொழுது இந்த ஒரு காணொலி மிக வேகமாக சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.